அனைத்து கிறிஸ்தவ போதகர்களுக்கு தனி வாரியம் அமைக்க வேண்டும் என அனைத்து கிறிஸ்தவ தேவாலய போதகர் கூட்டமைப்பு சார்பில் தமிழக முதல்வருக்கு வேண்டுகோள். தேவாலய போதகர் கூட்டமைப்பு சார்பில் போதகர்களுக்கான அங்கீகாரம், பாதுகாப்பு மற்றும் நிவாரண உதவிகள் உள்ளிட்ட மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து இன்று நடைபெற்ற சென்னை சேத்துப்பட்டில் உள்ள தூய ஜார்ஜ் ஆங்கிலோ இந்தியன் பள்ளி வளாகத்தில் கூட்டமைப்பின் தலைவர் அப்போஸ்தலர் தங்கச்சன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பிஷப் புஷ்பாகரன், துணைத் தலைவர் வில்லியம்ஸ், செயலாளர் ஜான்ராய் சுசிகரன், பொருளாளர் விக்டர், துணை செயலாளர் கிறிஸ்டபர் ஆகியோர் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஐக்கிய சிறுபான்மை அமைப்பின் தலைவர் Francis Bastin, Pentecost church mission director Vincent Lourdes, Tamil Nadu மனித உரிமை ஆணையத்தின் மாநில தலைவர் சாமுவேல் அமிர்தராஜ், T E L C முன்னாள் செயலாளரும் என்சிடிசியின் தேசிய ஆலோசகருமான டாக்டர் இ டி சார்லஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இக்கூட்டத்தில் பேசிய அவர்கள், போதகர்களுக்கு உரிய அங்கீகாரம் வேண்டும், கிறிஸ்தவ பெருமக்களுக்கு பாதுகாப்பு மற்றும் நிவாரண உதவிகள் வழங்க வேண்டும், கிறிஸ்தவர்களுக்கென தனியாக தேவாலயம் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கென பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும், எனவே தமிழக அரசு கிறிஸ்தவ மக்களுக்கென வாரியத்தை அமைத்து தர வேண்டும் என தெரிவித்தனர்.
பேசலாமா? நன்றி. வருகை தந்த
சார், ஒரே நிமிஷம். நான் பேசலாம் சார்.
நன்றி. வருகை தந்த அனைவருக்கும் போதகர்கள் சார்பாக என்னுடைய வாழ்த்துதலையும் வணக்கத்தை தெரிவிக்கிறோம். நாங்கள் கிறிஸ்துவ சார்பான ஒரு தலைமை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அது அரசாங்க அங்கீகாரப்பெற்ற ஒரு தலைமையாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். கூடுமானால் கிறிஸ்தவ போதகர்களுக்கென ஒரு நல வாரியம் வேணும் என்று எதிர்பார்க்கிறோம். இந்த மூன்று காரியத்துக்குள்ளாக நாங்கள் பயணப்படுகிறோம். இந்த காரியம் நிறைவேறும் போது இந்தியாவிலேயே தமிழ்நாடு வந்து முதன்மையாக இருக்கும் என்று நம்புகின்றோம். எங்களுக்கு சீக்கிரம் இந்த வாரியம் அமைந்தால்தான் போதகர்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், போதகருக்கான ஒரு பாதுகாப்பு கிடைக்கும். இந்த வாரியத்தின் மூலியமாக போதகர்களுக்கு நிவாரண உதவி கிடைக்கும். ஆகையினாலே நாங்கள் இதுக்காக பிரயாசப்பட்டு கொண்டு கொண்டிருக்கிறோம். முதலமைச்சருடைய விருப்பத்தின்படி போதைப் பொருளிலிருந்து மக்கள் மனம் திரும்ப வேண்டுமானால் கண்டிப்பாக இந்த அங்கீகாரம் பெற்ற போதகர் நல வாரியம் கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. இந்த வாரியத்தின் சார்பாக தமிழ்நாட்டிலே போதைப் பொருள் இல்லாத ஒரு மாநிலமாக மாற்ற போதகர்களால் மட்டும்தான் முடியும், கிறிஸ்தவ போதகர்களால் மட்டும்தான் முடியும் என்ற வாக்குறுதி எங்களுக்கு கொடுக்கிறோம். கண்டிப்பாக போதகர்கள் ஒன்று சேர்ந்து இணைந்து தமிழ் மக்கள், தமிழ்நாட்டு மக்களுடைய தவறான போதை வஸ்துக்கள், சாராயம், குடி, குடி குடியை கெடுக்கும் இந்த மாதிரி காரணங்கள் எல்லாவற்றையும் மக்களை நீங்களாக்கி ஒரு நல்ல குடி மக்களை உருவாக்குவதிலே இந்த போதகர்கள் முக்கிய பங்கு வகிப்போம்.
ஐயா, இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி நடந்துச்சோ அந்த நிகழ்ச்சி சொல்லுங்க.
ஆகினால்
அதுக்கப்புறம்.
எதற்காக இந்த கூட்டம்? இன்னைக்கு இன்னையோட கூட்டமைப்பு எதுக்காக நடந்தது?
அரசுக்கு சிறுபான்மை தலைவர் வந்து ஜோ அருண்.
இல்லை, இப்போ இருக்கிறது யுனைடெட் கிறிஸ்டியன், எல்லா கிறிஸ்தவ அமைப்புகளையும் ஒன்றாக இணைத்த ஒன்றுதான் இப்போ நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். எல்லா கிறிஸ்தவ, ரோமன் கத்தோலிக் என்றோ பெண்டிகோஸ்ட் என்றோ டிஇஎல்சி என்றோ அல்லாமல் அனைத்து கிறிஸ்தவர்கள், இந்தியாவில் இருக்கிற அனைத்து கிறிஸ்தவர்களையும் ஒன்றாக இணைத்து ஒரு அமைப்பு. அந்த கிறிஸ்தவ அமைப்புக்கு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், சபைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் நாங்கள் இன்றைக்கு முக்கியமான நிர்வா நிறுவன தலைவர்களையும் ஸ்தாபன தலைவர்களையும் மட்டும்தான் நாங்கள் இந்த கூட்டத்திற்கு அழைத்து அவர்களோடு கலந்து பேசி இருக்கின்றோம். இதை நம்முடைய தமிழக அரசாங்கமும் தமிழக முதலமைச்சரும் அங்கீகரித்து எங்களுக்கு இதுக்கு ஏற்றதான அங்கீகாரம் தர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
நடிகர் விஜய் அவரை நீங்க ஆதரிப்பீங்க. அவர் கிறிஸ்தவர்.
அவர் கிறிஸ்தவர், நீங்க கிறிஸ்தவோட
நீங்க
மைக் பேசு,
தலைமை வேணும்னு கேக்குறீங்க.
ஒரு கிறிஸ்துவ அமைப்பை சேர்ந்தவரு வரணும்னு இருக்கீங்க.
மைக் மட்டும் கொடுங்க. கேள்வி கேட்க சொல்ல மைக்.
இப்போதைக்கு அரசியல் இப்போதைக்கு அரசியல் கேட்டீங்க, அரசியல்ல நீங்க வரணும்னு சொன்னீங்க.
இல்ல, அரசியல் பேசுறீங்க, அரசியல் பேசுறீங்க, ஒரு அரசியல் பேசுறீங்க, அப்புறம் அரசியல் பேசினா கேள்வி கேட்டாங்க, அரசியல் வேணாம்.
ஒரு பைபிள்ல கொண்டு போனோம் நீங்க பார்லிமெண்ட்டுக்கு.
அரசியல் நீங்க பேசுறீங்க. ஏன்னா அவரும் சொல்லிட்டாரு, அவரும் சொல்லிட்டாரு மைனாரிட்டியோட அமைச்சர் வரலன்னு.
ஐயா.